கிராமம், வில்லேஜ். ஒரு கிராமத்தின் கட்டமைப்பு எப்படி இருக்கும் என்பதைத்தான் நான் சொல்லப்போகிறேன். ஒரு கட்டமைப்பு, அதாவது தெருக்கள் இருக்கும், கோயில்கள் இருக்கும், கடைகள் இருக்கும், விவசாயம் செல்லக்கூடிய நிலங்கள் இருக்கும், சாலை இருக்கும். இதுதான் பொதுவான ஒரு கட்டமைப்பு. அதிலே தெருக்கள் இருக்கும். அந்த தெருக்களில் யார் யார் வாழ்ந்தார்கள் என்றால், அக்ரஹாரம் பிராமணர்கள் வசிக்கும் இடமாக இருந்தது. உழைக்கும் வர்க்கமாக படையாட்சிகள். படையாட்சி என்றால் பல பெயர்கள் சொல்கிறார்கள். நாங்கள் பிறந்த கிராமத்தில் படையாட்சி என்பார்கள். அவர்கள் பெரும்பாலும் கூரை வீட்டில்தான் வாழ்ந்தார்கள். மாடு வைத்திருப்பார்கள், விவசாயம் செய்வார்கள். இவர்கள்தான். அடுத்தபடியாக அந்த தொழில் செய்பவர்கள் வண்ணான், அதாவது துணிகளை துவைத்து கொடுப்பது. அதுபோல சீர்மரபினர் என்பவர்கள் முடித்திருத்துபவர்கள். அதன் பிறகு வாத்தியார்கள், கொஞ்சம் படித்தவர்கள், பிள்ளைமார்கள், ராஜா என்ற ஒரு வகுப்பினர், பறையர்கள், பள்ளர்கள். இவர்கள்தான் எங்களுடைய கிராமத்தின் கட்டமைப்பு. ஐயனார் குளம் இருந்தது, அம்மன் குளம் இருந்தது. இன்னும் ஒரு 3 குளங்கள் இருந்தது. அங்கே ஒரு பள்ளிக்கூடமும் இருந்தது, அதாவது பஞ்சாயத்து பள்ளிக்கூடம். அங்கே படிப்பதற்கு சுற்று வட்டாரத்தில் இருப்பவர்கள் வந்து படிப்பார்கள். அப்படித்தான் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆயவளம் என்ற ஒரு கிராமம், ஊர்க்குடி என்ற ஒரு கிராமம், கோவங்குடி என்ற ஒரு கிராமம், மற்றபடி எங்கள் கிராமத்தில் வசித்தவர்கள். கோவங்குடி என்ற ஒரு கிராமம் இருந்தது, அசிக்காடு என்ற ஒரு கிராமம் இருந்தது. இப்படி இந்த பல கிராமத்திலிருந்து அவர்கள் வந்து படிக்க வருவார்கள். அது ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் என்று சொல்லக்கூடுமே, அது 5ஆம் வகுப்பு வரை தான் இருந்தது. அது பஞ்சாயத்து பள்ளிக்கூடம், கட்டிடம் இருந்தது, வாத்தியார்கள் வந்தார்கள். இப்படித்தான் அந்த கட்டமைப்பு இருந்தது. அங்கே தீண்டத்தகாத இருந்தது. இந்த பிள்ளைமார்கள் எல்லாம் படிக்க சென்று விடுவார்கள். இந்த பிராமணர்கள் படித்து வேலைக்கு போய்விடுவார்கள், விவசாயம் செய்ய மாட்டார்கள். இந்த படையாச்சி என்பவர்கள்தான் வன்னியர்கள் என்று சொல்கிறோமே, அவர்கள்தான் அந்த வேலை செய்வார்கள். அதுவும் வயலில் வேலை செய்வார்கள். நாற்று நடுவது, களை வெட்டுவது, அறுவடை செய்வது, மற்ற அனைத்து காரியங்களையும் அவர்களே செய்வார்கள். அவர்களுக்கு துணையாக இந்த பறையர்களும் பல்லர்களும் வருவார்கள். அவர்கள் உதவிக்கு வருவார்கள். தோளோடு தோள் கொடுத்து அவர்கள் உதவி வருவார்கள். ஆனால் பிரிவினை இருக்கும். இவர்களெல்லாம் இந்த பறையர்களும் பல்லர்களும் மற்றவர்கள் வீட்டிற்கு வரமாட்டார்கள். ஆனால் வருவார்கள், கொல்லைப்புறம் வருவார்கள். அங்கே மாடு கழுவது, மாட்டிற்கு தீனி கொடுப்பது, வயலில் வேலை செய்வது, இப்படித்தான் ஒரு கட்டமைப்பு கிராமத்தில் இருந்தது. நான் பல கிராமங்களுக்கு சென்று வந்துள்ளேன். தற்காலத்தில் இந்த பட்டியல் இனத்தர் என்று சொல்கிறோமே, அவர்களெல்லாம் சில ஊர்களில் இருந்தார்கள். அது போன்ற ஒவ்வொரு இடத்திற்கும் தகுந்தாற்போல் அவர்கள் வேலை பார்த்தார்கள். இதெல்லாம் என்னுடைய அனுபவத்திலிருந்து, சிறு வயதிலிருந்தே எனக்கு தெரிந்த விஷயத்தில், அதாவது ஒரு 5 வயதிலிருந்து இன்றளவும் அந்த ஞாபகங்கள் பசுமையாக இருக்கிறது. அப்பொழுது இந்த பறையர்களோ பல்லர்களோ நம்மை தொட்டுவிட்டால் தீட்டு என்பார்கள். அதனால் என்னுடன் படித்த வாசு என்பவர், அவர் படிக்கவில்லை. அவர் வந்து என்னை தொடுவார், தொட்டு தொட்டு பார்ப்பார். வீட்டில் சொன்னால் உடனே போயிட்டு அந்த பசுமாடு இருக்கு இல்லையா, அதனுடைய வாலை எடுத்து தலையில் தொட்டுக்கோ அப்படிம்பாங்க. அதெல்லாம் நான் செஞ்சுருக்கேன்.
அப்படியெல்லாம் ஒரு மூட நம்பிக்கைகளும் இந்த சாதி பாகுபாடும் இருந்தது, தீண்டாமையும் இருந்தது. இதெல்லாம் ஒரு கிராமத்தினுடைய கட்டமைப்பு தான். ஆனால் இன்று இந்த 2024இல் எல்லாமே தலைகீழாக மாறிவிட்டது. எல்லோரும் எல்லா பள்ளிக்கூடத்திலும் போய் படிக்கிறார்கள். கிராமத்தில் படிக்கிறார்கள், அருகாமையில் இருக்கக்கூடிய டவுனில் படிக்கிறார்கள். புலவர்களாக மாறிவிட்டார்கள் பலர். பலர் டாக்டராக மாறிவிட்டார்கள். பலர் அரசு வேலையில் அவர்கள் வேலை பார்க்கிறார்கள். எனக்கு தெரிந்து ஒரு வீட்டில் வேலை பார்த்தவர் அவருடைய நன்றாக பயின்று MA வரைக்கும் பயின்று அவருடைய இரு பிள்ளைகளையும் ஒருவரை டாக்டராகவும் இன்னொருத்தரை நல்ல வேலையிலும் அவர்கள் கல்லூரியில் ஒரு டாக்டர் அல்ல, ஒரு நல்ல பெரிய படிப்பு படித்து விட்டார்கள். அவர்கள் எல்லாம் அங்கிருந்து இடம் மாறி சென்னைக்கு வந்து விட்டார்கள். இதுபோல பலர் அந்த கிராமத்தை விட்டு வெளியே போய்விட்டார்கள். அவர்களுடைய அடையாளம் யாருக்கும் தெரியாது. இப்போ நான் போனால் எனக்கு தெரியும், அதுபோல் தெரிந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும், மற்றவர்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. அந்த அடையாளம், ஜாதி, மதம் எல்லாம் மாறிவிட்டது. இந்து மதம் அன்று இருந்ததா என்றால் தெரியாது. எழுதும்போது இந்து மதம் என்று எழுதுவார்கள். எங்கள் கிராமத்தில் கிறிஸ்துவர்கள் கிடையாது, அதுபோல் இஸ்லாமியர்களும் கிடையாது, செட்டியார்களும் கிடையாது. வேற உயர்வு சாதியினர் அந்த ஐயர்களை தவிர வேறு யாரும் இல்லை. இப்படித்தான் ஒரு கட்டமைப்பு கிராமத்தில் இருந்தது. ஏன் நான் இதை சொல்கிறேன் என்றால், நீங்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், என்னுடைய அனுபவம் சுமார் 70 வயதுக்கு இருக்கிறது. 70 வருட அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் காலம் மாறிவிட்டது. காலம் மாறிவிட்டதால் அவர்களெல்லாம் இந்த சாதி அடையாளம் மாறிவிட்டது. அவர்களெல்லாம் பல வேலைக்கு சென்று பல படிப்புகளை பயின்று பல அரசு அலுவலகங்களில் வேலை பார்க்கிறார்கள். டாக்டர்களாக இருக்கிறார்கள், லெக்சரர்களாக இருக்கிறார்கள், இன்னும் என்ன சொல்ல வேண்டும், வைத்தியர்களாக இருக்கிறார்கள், தச்சர்களாக இருக்கிறார்கள், இன்றளவும் மொழி திருத்துவர்களும் இருக்கிறார்கள், வண்ணாரும் இருக்கிறார்கள். எல்லாமே அந்த இனமும் அப்படியே இருக்கிறது. ஆனால் அவருடைய நிலை தாழ்ந்த நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு மாறிவிட்டார்கள். இதுதான், இதை நான் கண்கூடாக பார்ப்பதால் தான் இதை நான் பதிவு செய்கிறேன். உங்களுடைய கிராமத்தில் எப்படி இருந்தார்கள், என்ன மாதிரி பிரிவுகள் இருந்தது என்பதை நீங்கள் சொல்லலாம்.
நாம் இன்னொருவருக்கு பகிர்வதும், இன்னொருத்தருடைய அவருடைய அனுபவத்தை நாம் பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு பகிர்வதும் இது உதவா இருக்கும் என்று நான் நினைத்து இந்த பதிவிடுகிறேன்.